வணக்கம், நான் ஞானதர்ஷினி வசிசிஎஸ். இன்றைய செய்தி: தென்னை மரங்களை காப்பாற்றுங்கள், பன்னீர்செல்வம் வலியுறுத்தல். தென்னை மரங்களை அழிவில் இருந்து காப்பாற்ற மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். அவரது அறிக்கை: தமிழகத்தில் பொள்ளாச்சி, மடத்துக்குளம், உடுமலை, கிணத்துக்கடவு, ஆனைமலை, தேனி உட்பட பல்வேறு இடங்களில் தென்னை மரங்கள் வளர்கின்றன. கடந்த சில மாதங்களாக ரூகோஸ், சுருள் வெள்ளை ஈ, காண்டாமிருக வண்டு, கண்ணாடி இறக்கை பூச்சி, சிலந்தி பூச்சி ஆகியவற்றின் தாக்குதலுக்கு தென்னை மரங்கள் ஆளாகியுள்ளன. இதனால் கேரள வேர் வாடல் நோய், தஞ்சாவூர் வாடல் நோய், மஞ்சள் வாடல் நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்கள் ஏற்பட்டு தென்னை மரங்கள் அழிந்து வருகின்றன. பூச்சி தாக்குதல் காரணமாக தென்னை மரங்களை வெட்ட வேண்டிய நிலைக்கு விவசாயிகள் தள்ளப்பட்டுள்ளனர். இந்நிலை நீடித்தால் தேங்காய் மட்டையில் இருந்து நாரை பிரிக்கும் போது கிடைக்கும் மஞ்சை தயாரிக்கும் தொழிற்சாலைகள் மூடும் நிலைக்கு வந்துவிடும். தேங்காய்க்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. எனவே மத்திய மாநில அரசுகள் இதில் உடனடியாக கவனம் செலுத்தி தென்னை மரங்கள் அழிவதை தடுத்து நிறுத்த வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. நன்றி.